இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பேசும் பொருளாக இணைத்திருக்கிறோம் என்றால், இந்த உடற்பயிற்சி எவ்வளவு தூரம் எங்களுக்கு வாழ்விலேயே நன்மை தருகிறது, ஆக உடற்பயிற்சியினால் ஏற்படுகின்ற நன்மைகள் பற்றி கதைக்கப் போகிறோம். இன்று பலரும் வந்து உடற்பருமனால் நாங்கள் அந்தரித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே உடற்பயிற்சி செய்வதனால் வந்து பல நன்மைகள் உருவாகிறது. அதனால் நாங்கள் அந்த உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்கிற விழிப்புணர்வுக்காக இன்றைய நாளில் இந்த விடயத்தை எடுத்திருக்கிறோம். உடற்பயிற்சி என்பது வந்து உடலினுடைய சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆயுளையும் கூட்டக்கூடிய ஒரு பயிற்சி. ஆயுள், எங்களுடைய ஆயுள் கூட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் உடற்பயிற்சியை நிச்சயம் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் ஆயுள் வந்து கூடும். அதனால் உடலுக்கு சக்தியை தருவதோடு எங்களுக்கு ஆயுளை கூட்டக்கூடிய ஒரு விதத்திலும் அது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மன மகிழ்வு ஏற்படுவதும் வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை, அதாவது மனதிலே ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் உடற்பயிற்சி பார்க்கப்படுகிறது. அவை உடற்பயிற்சி செய்வதனால் இவ்வளவு பாரிய நன்மைகள் இருக்கிறது என்பதை நாங்கள் பலரும் வந்து புரிந்து கொள்வதில்லை. ஆகவே முடிந்தவரை நாங்கள் உடற்பயிற்சி செய்வதற்கு எல்லோருமே வந்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக உடற்பயிற்சி என்பது என்னத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது என்றால், என்னுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. நாங்கள் பலரும் இன்று வந்து என்ன செய்கிறோம் என்றால், உணவு எவ்வளவு சாப்பிடுகிறோம் என்றது இல்லாமல், கலோரிகள் எவ்வளவு எடுக்கிறோம் என்று இல்லாமல், எங்கள் உடலுக்கு மீறி நாங்கள் தேவையற்ற உணவுகளை உட்கொள்கின்ற பொழுது, கொழுப்பு, சீனி, எண்ணெய் இந்த உணவுகளை நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது என்ன நடக்கிறது என்றால், உடல் பருமன் என்கிற ஒரு விடயம் எங்களுக்குள்ளே உருவாகிறது. ஏனென்றால் நாங்கள் உடற்பயிற்சி செய்தால் அந்த உடலிலே வந்து தேங்குகின்ற கொழுப்புக்கள் எல்லாம் வந்து கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன செய்கிறோம், கணனிகளுக்கு முன்னால் இருக்கிறோம், செல்லிட தொலைபேசிகளை பார்க்கிறோம், அல்லது பொழுதுபோக்கான அம்சங்களை நாங்கள் நடைமுறைகளை செய்கின்ற பொழுது அது என்ன செய்கிறது என்றால், எங்களுக்கு உடலிலே வந்து பருமன் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகரிக்கிறது. இதனால் வந்து உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது அந்த கொழுப்பினுடைய தன்மை எரிக்கப்படும். அது எங்களுடைய உடலில் இருக்கின்ற மாப்பொருட்கள் கரைக்கு, அதாவது அது கொழுப்பாக மாறியிருந்தால் அது கரையக்கூடிய ஒரு வசதி வருகின்ற பொழுது எங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமான ஒரு விடயமாக மாறுவதற்கான வாய்ப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த வகையில் நாங்கள் வந்து உடல் பருமனை குறைக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக உடற்பயிற்சி செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய அந்த நிறை எப்பொழுதும் வந்து ஒரு என்ன சொல்வது, சராசரி மனிதர்களாக இருக்கிற நாம் சராசரியாக ஒரு நிறை கொண்டிருக்க வேண்டும். சொல்வார்கள், அந்த திணிவுச்சுட்டன் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. அந்த திணிவுச்சுட்டன் அடிப்படையில் எங்களுடைய உடலுடைய அந்த நிறை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நாங்கள் அந்த இதற்கேற்ற விதத்தில் எங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொண்டு வந்தால், அதே போன்று உடற்பயிற்சி செய்து கொண்டு வந்தால். அது மட்டும் இல்லாமல் இன்று பல இதய நோய்கள் உருவாக்கணும். பலருக்கு பலவிதமாக நோய்கள் உருவாகிறது. அதிலும் திடீரென இறக்கின்ற ஒரு தருவாய்கள் பலருக்கு ஏற்படுகிறது. அது இதய நோய்கள் தான் அதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. ஆகவே இதய நோய்களுடைய அபாயத்தை குறைக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த உடற்பயிற்சி பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் உடலிலே இருக்கின்ற கொழுப்பு, கெட்ட கொழுப்புகளை அழிப்பதற்கும் நல்ல கொழுப்புகள் எங்களுடைய உடலிலே வந்து உருவாவதற்கும் வந்து இந்த உடற்பயிற்சி என்கிற விடயம் அவசியப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் குருதி அமைக்கம் எங்களுடைய உடலை வந்து குறைக்கிறது. அதனால் மன அழுத்தம் நீங்குகிறது.
உடற்பயிற்சி செய்ய செய்ய எங்களுடைய கலோரிகள் வந்து என்ன செய்வது, எரிக்கப்படுவதனால் வந்து உடலிலே வந்து இருக்கின்ற குளுக்கோஸ், இரத்த குளுக்கோஸின் அளவு குறையும். அவை குறைகின்ற பொழுது என்ன செய்யும், அதிகமாக இந்த இன்சுலின் என்பது வந்து சுரக்கும். அதனால் நீரிழிவு நோய் என்கின்ற பயத்திலிருந்து நாங்கள் உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது தப்பித்துக் கொள்ளலாம். அவை நீரிழிவு என்பது ஏற்படாது. அதுபோன்று இந்த உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது இன்னொரு விடயத்தை சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள், நாங்கள் உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது புகைக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வை அது தடுப்பதாக சொல்கிறார்கள். புகைத்தல் என்பது எங்களுக்கு வேண்டாம் என்கிற அந்த உணர்வை அது தருகிறது. அது மட்டுமில்லாமல் அது உள சுகாதாரத்தை எங்களுக்கு மேம்படுத்துகிறது. அது மட்டுமில்லாமல் உடற்பயிற்சினால் என்னென்ன நன்மைகள் என்று சொல்லி ஒரு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அதிலே பார்க்கின்ற பொழுது உள சுகாதாரம் மேம்படும், மன மகிழ்வு ஏற்படும். நாங்கள் உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது மன மகிழ்வு தானாக அங்கே உருவாகும். பதட்டங்கள் குறையும். நாங்கள் எதற்கெடுத்தாலும் டென்ஷன், பதற்றம், அப்படி ஒரு பிரச்சனை எங்களுக்குள்ளே இருக்கிறது. அது வந்து எங்களுக்கு குறையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அதனால் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். எலும்பு தசை வலுவடையும். எங்களுடைய எலும்புகள் வந்து தசைகள் வந்து வலுவடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஒரு உடற்கட்டுமானமான நாங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடியவர்களாக, சோம்பலற்றவர்களாக இருக்க முடியும். மனமகிழ்வு இருந்தாலே சோம்பல் இருக்காது இல்லையா? ஆகவே அது எங்களுக்கு உடற்பயிற்சிக்கு சிறப்பான ஒரு உடல் பயிற்சி என்பது வலுவான தசைகளை தரும், அதே போல மனமகிழ்வை தரும். நினைவாற்றல், எங்களுடைய நினைவாற்றல், எங்களுடைய ஆற்றல், எங்களுடைய அந்த செயல்கள் எல்லாம் நினைவிலே இருக்கும். அதே போல அந்த ஆற்றல்கள் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் என்கிற விடயம் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் புற்றுநோய்களை குறைக்கக்கூடிய செயல்பாட்டிலே வந்து இந்த உடற்பயிற்சி மிக முக்கிய பங்கு வகிக்கிறதாம். அது என்னென்ன புற்றுநோய் என்று பார்த்தால் குடல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய்கள் ஏற்படுவதை குறைக்கிறது. வயதானவர்கள் வந்து உடற்பயிற்சிகளை செய்கின்ற பொழுது இவ்வாறான நிலைகளை புற்றுநோய்களை தவிர்க்கலாம். அதே போன்று அவர்கள் அந்த நடந்து செல்கின்ற பொழுது விழுகின்ற அபாயங்களையும் குறைக்கலாம். பலர் வந்து உடற்பயிற்சியின் காரணமாக வலுவாக இருப்பார்கள் இல்லையா? வலுவான தசை அமைப்பு, வலுவான உடல் அமைப்பு இருக்கின்ற பொழுது அவர்கள் நடந்து செல்கின்ற பொழுது அந்த தங்களை வருத்தி கொள்ளாத நிலையிலே வந்து விழுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றது. ஆகவே அதனால் நாங்கள் எங்களுடைய பயிற்சி என்பது உடற்பருமனை குறைப்பது மட்டுமல்லாமல் இந்த வலுவான ஒரு பயிற்சிக்கும் உதவும் என்ற ஒரு விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது நித்திரை பிரச்சனை இப்பொழுது பலருக்கு இருக்கிறது. உடற்பயிற்சி நாங்கள் சரியாக செய்கின்ற பொழுது எங்களுடைய நரம்புகள், எங்களுடைய இரத்த ஓட்டங்கள் எல்லாம் சீராகின்ற பொழுது நித்திரை என்பது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதாவது நித்திரையை நாங்கள் நன்றாக கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த உடற்பயிற்சி செய்வதாக உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் நீண்ட தூரம் நாங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அது ஏற்படுத்தி தருகிறது. அதே போன்று இன்னொரு முக்கியமான விடயம் இனப்பெருக்க தொகுதிகள், அதாவது எங்களுடைய இனப்பெருக்க தொழிற்பாடுகள் விருத்தி அடையும் என்று ஒரு குழந்தை உருவாவதற்கு, அதாவது குழந்தையை நாங்கள் ஒரு குழந்தையை எங்களுக்கு தேவை என்கிற பொழுது பலர் வந்து குழந்தை இன்மை பிரச்சனையில் நாங்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்படியான நிலையிலே வந்து இந்த தொழிற்பாடுகள், எங்களுடைய உடல் தொழிற்பாடுகள் சீராக இயங்குவதற்கு வந்து குழந்தை பிறப்புக்கும் கூட இது அந்த எங்களுடைய உடல் வலுவாக இருப்பது, நரம்புகள் சிறப்பாக இயங்குவது, ரத்த ஓட்டம் ஓடுவது எல்லாம் ஒரு என்ன சொல்வது வரப்பிரசாதமாக இருக்கும். ஆகவே இனப்பெருக்க தொகுதிகளுக்கும் வந்து அந்த இனப்பெருக்க தொழிற்பாடுகளுக்கு வந்து இதை வந்து வலுவூட்டும் உடற்பயிற்சி என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று தற்போது ஆண்களிலே வந்து ஆண்மை குறைபாடு இருக்கிறது. பெண்களிலே இனப்பெருக்க செயற்பாடுகளில் நாட்டமற்ற தன்மை முக்கியமான பிரச்சனைகளாக காணப்படுகிறது. அதாவது ஆண்களே ஆண்மை குறைபாடும் பெண்களிலே இனப்பெருக்க செயற்பாடுகளில் நாட்டமற்ற தன்மையும் ஏற்படுகின்ற பொழுது இந்த உடற்பயிற்சி என்பது அதை ஒரு மாற்றக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. இவை இரண்டையும் உடற்பயிற்சி மூலம் நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆண்களில் இருக்கின்ற ஆண்மை குறைபாடும் அதே போன்று பெண்களில் இனப்பெருக்க செயற்பாடுகளில் நாட்டமற்ற தன்மையும் இது குறைக்கும் உடற்பயிற்சி என்று. அது மட்டுமல்லாமல் இருதய மற்றும் புற்றுநோய்களை எப்படினா தடுப்புகின்றது, ஆயுட்காலத்தை அதிகரிக்கிறது. பெரும்பாலானவர்கள் நாங்கள் என்ன செய்கிறோம், உடற்பயிற்சி செய்வதற்கு நேரம் இல்லை என்கிற ஒரு குறைபாடைத்தான் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி உதாரணமாக நாங்கள் அப்படி நிற்கிறவர்கள், எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு அவசரமாக அலுவல் இருக்கிறது, நாங்கள் ஒரு ஆஃபீஸர்ஸாக இருக்கிறோம், நாங்கள் போனால் வேலைகள் செய்ய வேண்டும், இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறவர்கள் என்ன செய்யலாம் என்றால், நாங்கள் மின் உயர்த்தி லிஃப்ட்டுக்கு பதிலாக நாங்கள் செல்கின்ற இடங்களில் லிஃப்ட்டுக்கு பதிலாக வந்து நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் படியேறி செல்லக்கூடியதாக இருக்கும். படியேறி போகலாம். அதான் நான் நினைக்கிறோம் தான், எங்களை வேலை செய்வதற்கு நேரம் இல்லை, போகிறோம் வேலை விடுறோம், மீண்டும் வீட்டு வேலை அப்படியே நித்திர கொள்கிறோம், அவ வேலை செய்யறதுக்கு எங்கள் உடற்பயிற்சிக்கு ஒரு நேரத்தை ஒதுக்க முடியலைன்னு நினைச்சா நீங்கள் போகிற இடங்களை வந்து மாடிப்படி இருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு லிஃப்ட் ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா லிஃப்ட்லாம் போகலாம்னா நீங்கள் மாடிப்படி இருந்தால் அதில் ஏறி போங்க, அது உங்களுக்கு ஒரு உடற்பயிற்சி, நேரம் ஒதுக்காமல் செய்யக்கூடிய ஒரு உடற்பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறிய தூரங்களுக்கு எங்கேயாவது பயணம் செய்ய விரும்புவீங்க. அப்படி பயணம் செய்ய எல்லோரும் என்ன செய்யறோம், நாங்கள் மோட்டார் சைக்கிள், ஆட்டோ இந்த விஷயங்கள்ல தான் வந்து ஆர்வம் சரி, அதில் தான் போகணுமென்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். காசை கொடுத்து போவோம் ஆட்டோல எல்லாம். அதுக்கெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு நடந்து போங்கள், நடந்து செல்லலாம் என்கிறவாறு அவர் அந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று உடற்பயிற்சி வந்து புத்துணர்வை தரக்கூடியது, மகிழ்ச்சியை தரக்கூடியது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. யோகாசனம் செய்வதும் ஒரு வகை உடற்பயிற்சி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோகாசனம் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். யோகா தினமே இருக்கிறது. அதே போன்று யோகாசனம் என்பதும் உடற்பயிற்சியிலே சிறப்பு. அதுவும் உடற்பயிற்சி போன்றுதான் நாங்கள் யோகாசனத்தை மேற்கொள்ளலாம். இது வந்து எங்களுக்கு வந்து மனநிலையை மேம்படுத்தக்கூடியது. இவ்வாறான உடற்பயிற்சியினால் வந்து முதுமையான தோற்றம் ஏற்படுவதை தடுக்கலாம் மற்றும் நீண்ட கால உடல் வலுவை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாங்கள் யோகாசனத்தை செய்தால். அடுத்து 150 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு 30 நிமிடங்கள் என்றபடி குறைந்தது 5 நாட்களுக்கு உடற்பயிற்சி செய்ய வேண்டுமா? 150 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் சொல்லப்படுகிறது. பொதுவாக ஒரு வாரத்துக்கு, பொதுவாக ஒரு வாரத்தில் வந்து 7 நாள் இருக்கிறதெல்லாம், இந்த 7 நாளில் வந்து நீங்கள் 150 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஆகவே எந்த அடிப்படையில்னா ஒரு நாளைக்கு 30 நிமிடம் என்றபடி குறைந்தது நீங்கள் 5 நாட்களுக்கு உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உங்களுக்கு உடலுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது உடற்பயிற்சியில் 2 வகை இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். மிதமான உடற்பயிற்சி மற்றும் வேகமாக நடத்தல், சைக்கிள் ஓடுதல் என்பவற்றை செய்யலாம். உடற்பயிற்சியில் இரண்டு வகை உண்டு. மிதமான உடற்பயிற்சி, அதாவது இதற்கு வேகமாக மிதமான உடற்பயிற்சி ஒன்று இருக்குது. ரெண்டு வகையில் மிதமான உடற்பயிற்சி இருக்குது. அதில் வேகமாக வந்து நடக்கிறது, சைக்கிள் ஓடுறது என்பது செய்யலாம். கடினமான உடற்பயிற்சி என்ற ஒரு விஷயம் இருக்கு. இங்கே வந்து நீங்கள் வந்து ஓடுதல் என்கிற ஒரு விடயத்தை செய்யலாம், அல்லது வெயிட் லிஃப்டிங் போன்றவற்றை செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடற்பயிற்சியில் இவ்வளவு நன்மைகள் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லையா? ஆகவே நாங்கள் அந்த ஆரோக்கியத்தை பேண வேண்டுமாக இருந்தால் உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக எங்களுடைய வாழ்வியலிலே வந்து நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் பல விடயங்களில் வந்து நாங்கள் எங்களை பார்த்து நொந்து கொள்வோம். ஐயோ, எனக்கு இவ்வளவு உடம்பு இருக்குது, எப்படி குறைப்பது, எப்படி தெரியான்னு ஒரு நாங்கள் டயட் என்கிற பேர் ஒரு 5 நாள் சாப்பிடாமல் இருப்போம் ஆக குறைஞ்சது. அல்லது நெற்றுகள் எல்லாம் தேடி கூகுளில் தேடி ஏதாவது வழிமுறை இருக்கா, உடலை எப்படி வலுப்படுத்துவதெல்லாம் பார்ப்போம். அதில் இருந்தால் ஒரு 5 நாள் அது செய்வோம், வடிவு ஆறுதலாக இருந்து செய்வோம். 6ஆம் நாள் இப்போ இந்த பஞ்சு பிடிச்சிடும், ஏன் இதை செய்து என்னப்பா உடம்பு குறையுதே இல்லைன்னு. எந்த ஒரு உடற்பயிற்சியும் உடனடியாக உடம்பை குறைப்பது இல்லை, அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியான மாற்றங்கள் தான், அதாவது படிப்படியாக நாங்கள் செய்கின்ற உடற்பயிற்சிகள் தான், எங்கள் உடலுக்கு செய்கின்ற அந்த பயிற்சி தான் எங்களுக்கு மாற்றங்களை தரும். படிப்படியாக நாங்கள் செய்ய வேணும். எடுத்த உடனே வந்து ஒரு உடற்பயிற்சி நீங்கள் அவசரமாக செய்யக்கூடாது. உங்களுக்கு அந்த உடற்பயிற்சி வந்து ஒரு நல்ல ஈடுபாடு பெற வேண்டும். அதை முடிந்தவரை படிப்படியாக நீங்கள் சிறு சிறுதா சின்ன சின்னதாக செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் இருந்து எழும்புகிறீர்கள்னு வைத்துக் கொள்வோம். ஒரு நாளைக்கு இருந்து எழும்புறீங்க, இப்படி கீழே மேலே இல்லை தோப்புக்கரணம் போட போறீங்க உடற்பயிற்சின்னு வச்சுக்கொண்டா முதல்ல ஒரு 2, ஒரு 5, 10, முதல் 10 தோப்புக்கரணம் போட்டு அடுத்த நாள் 15, அடுத்த நாள் 20, 25, இப்படி படிப்படியாக நீங்கள் அந்த உடற்பயிற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுதுதான் அது உங்களுக்கு வந்து கடினமாக இருக்காது. நீங்கள் ஒரே நேரத்தில் வந்து பட பட படன்னு ஒரு நாள்லேயே வந்து 100 தோப்புக்கரணம் போடணும்னு நினச்சிட்டு 100 போட்டு அடுத்த நாள் 100 போடக்குள்ள நீங்கள் உங்களுக்கு உடல் முடியாமல் வந்துடும். எதையும் நாங்கள் படிப்படியாக செய்வோம். அளவுக்கு மிஞ்சின அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழி போன்று எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் செய்து அதுக்கு பழக்கப்பட்டு தான் என்பதை கூட்ட வேண்டும் எண்ணிக்கையை. அதே போல் இந்த உடற்பயிற்சி செய்கிற நேரம் அடிக்கடி நீர் அருந்தக்கூடாது, அதையும் கவனத்தில் எடுக்கணும். அடிக்கடி நீர் அருந்தவும் கூடாது, ஏனென்றால் அது எங்கள் உடலுக்கு வந்து கேடு. முடிந்தவரை உடற்பயிற்சி முடிந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு பேருந்து குடிக்கலாம். தேவைப்பட்டால், அவசியம் தேவைப்பட்டால் உடலுக்கு தண்ணீர் தாகம் இருக்கிறது அவசியப்பட்டால், கட்டாயமாக தேவைப்படுகிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் நீரை அருந்தக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி செய்கின்ற காலகட்டத்திலே உணவு முறையிலே நீங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒருவர் உங்களை ஹைட் பண்ணுகிறார் அல்லது நீங்கள் ஒருவரின் கீழ் உடற்பயிற்சிகளை மேற்கொள்கிறீர்கள் என்றால் அவருக்கு அனுபவம் இருந்திருக்கும். அவர் உங்களுக்கு வந்து என்னென்ன உணவு முறைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும்னு சொல்வார். அதாவது ஜிம்முக்கு போகிற விஷயத்தை பற்றி நான் சொல்லல. ஜிம் என்பது வேற இன்னொரு வகை. அது வந்து உடல் கட்டுமானத்தை சம்பந்தப்பட்டது. ஆணழகன் போட்டிகளுக்கெல்லாம் போவதற்காக அவர்கள் தங்களை கட்டுமானத்துக்காக விலை கூடிய மாக்களை சாப்பிடுவார்கள், விலை கூடிய உணவுகளை உண்பார்கள், அந்த உடலுக்கு ஏற்ற விதத்தில் அந்த உணவுகளை எடுப்பார்கள். நாம் சொல்வது சாதாரணமான உடற்பயிற்சி. அதற்கும் வந்து ஹை வழிகாட்டிகள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற உணவுகள் உடம்பு கூடாமல் என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்னு சொல்வார்கள். குறிப்பாக நாங்கள் என்னதான் உணவு முறையில் எடுத்துக்கொண்டாலும் மாப்பொருட்களை நாங்கள் குறைத்து கொண்டாலே, எண்ணெய் பதார்த்தங்களை குறைத்து கொண்டாலே, அல்லது இனிப்பு வகைகளை குறைத்து கொண்டால், உப்பு வகைகளை குறைத்து கொண்டால், இவற்றை குறைத்து கொண்டாலே பாதி எங்களுடைய டயட் என்கிற விடயம் தேவைப்படாது. இந்த விடயங்கள் தான் எங்களுக்கு அதிகரித்த உணவு முறையிலே வந்து கொழுப்புகளை உருவாக்கி விடுகிறது. ஃபாஸ்ட் ஃபுட் இன்றைய காலத்திலே அதிக அளவில் வந்து நாங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டை எடுத்துக்கொள்கிறோம். இவ்வாறு ஃபாஸ்ட் ஃபுட்டை அதிக அளவில் எடுக்க என்ன செய்கிறது என்றால் உடம்பிலே வந்து எண்ணெய் அதிகரிக்கிறது, சீனிச்சத்து அதிகரிக்கிறது, கொழுப்பு உருவாகிறது. இதனால் உடல் பருமன் என்கிற ஒரு விடயம் வந்து அதிகரிக்கின்ற பொழுது நாங்கள் ஃபாஸ்ட் ஃபுட் வகைகளை தவிர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். உடற்பயிற்சி செய்கின்ற பொழுது இவ்வாறான உணவு முறைகளை தவிர்த்தால் கொஞ்சம் பாரிய நன்மை இருக்கும் உடலுக்கு. அதனால் பலர் வந்து இன்று சாப்பிடுகிற சாப்பாடு என்னவா இருக்கிறது? பீஸா, பர்கர், அப்படியான விஷயங்கள் தான் இருக்கு இல்லையா? சிக்கன் பொரிச்ச சாப்பிடணும், அல்லது டேபிள் பண்ணி சாப்பிடணும், இப்படியான ஆசைகள் நிறையவே இருக்கும். அவ்வாறான ஆசைகளை கொஞ்சம் ஒதுக்க வேண்டும் என்ற எங்களுடைய உடல் நலனுக்கு அது ஆரோக்கியமற்றது. முடிந்தவரை துரித உணவுகள், அந்த ஃபாஸ்ட் ஃபுட்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இயற்கையான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக காய்கறிகளை அதிகமாக நீங்கள் சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்கறிகளை நீங்கள் பச்சையாக சாப்பிட்டுக் கொள்ளலாம். மற்ற காய்கறிகளை ஓரளவு அரை அவியல் என்று சொல்வார்கள். அந்த வெளிநாட்டு வாழ்விலேயே வாழ்க்கை முறையிலே இந்த அரை அவியல் உணவு முறைகள் இருக்கிறது. மரக்கறிகளை அரை அவியலாக வைத்து அதை உண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அப்படியான முறைகளை நீங்களும் கடைபிடிக்கலாம். அரை அவியலில் என்னென்ன மரக்கறிகளை உண்ணலாமோ அவற்றை உண்ணலாம். இப்படி வழிமுறைகள் இருக்கிறது. அதை கடைபிடித்தால் உடல் ஆரோக்கியத்துடன் வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் என்னுடன் புனம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.